வண்ணதாசன் படைப்புகள் ஒரு பார்வை. இவங்க வந்து நம்ம ஏரல் பக்கத்தில் கொற்கை அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம பிரான்சிஸ் சேவியர் பள்ளியில் 22 வருடமாக கம்ப்யூட்டர் துறையில் ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க. கம்ப்யூட்டர் துறையில் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து தமிழ் இலக்கியத்து மேலே ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால மற்ற சிற்றிதழ், தூண்டில்ங்கிற ஒரு சிற்றிதழ், மற்ற இதழ்களெல்லாம் தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. கட்டுரை எழுதுறாங்க, சிறுகதை எழுதிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு 11 சிறுகதைகள் கொண்ட வலசை என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு ஒன்று எழுதியிருக்கிறாங்க. கடந்த 2019 வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த சிற்றுரையாற்றுவதற்கு ஒரு சிறப்பான நபரைத்தான் நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம் என்று நினைக்கின்றேன். வண்ணதாசன் படைப்புகள் ஒரு பார்வை அப்படிங்கிற தலைப்பில் ஐயா பேசுகிறாங்க. பேசுவதற்காக கொற்கை ஜூடின் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பெரியவங்களாம் இருக்கீங்க, நான் சின்னவன். ஒரு இந்த மாதிரி ஒரு இலக்கிய கூட்டத்தை நடத்துறதுங்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தெரியும். அந்த கஷ்டங்கள் தெரியும். ஸ்கூல்லன்னா பையனை அடிச்சு பிடிச்சி கண்டிப்பாக கூட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்னாலே எவ்வளோ ஒரு சிரமமான காரியங்கிறத அந்த ஐயாவுடைய அவசரத்துலேயும் அவங்களுடைய படபடப்புலையுமே தெரியுது. ஐயா ஒரு அருமையான ஒரு திட்டமிடல். முதல்ல ஃபோன் பண்ணாங்க, அடுத்த நினைவூட்டல், அப்புறம் தள்ளி வச்சுருக்கோம் ஐயான்னு எல்லாமே அவ்வளோ சிரத்தை எடுத்து ஒரு பணியை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து முழு ஈடுபாடு வேணும். இலக்கியத்தில் ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். இலக்கியங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, கம்யூனிசம்னு சொல்லுவாங்க, அன்பு, அவ்வளோதான். இலக்கியங்கிறது ஒரு வகையில் நம்மளுடைய உணர்வுகளை மற்றவங்கள்ட்ட காமிக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு தொடுவானம் அப்படிங்கிற இலக்கிய அமைப்பை நடத்துறதுங்கிறது நடத்திட்டு வர நிர்வாகிகள் தலைவர் நெல்லை தேவன், செயலர் கவிஞர் மாரிமுத்து மற்றும் கவிஞர் சைமன் ஐயா, பெரியவர் மூக்கு பெரிய தேவதாசன் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். முதல்ல இந்த தொடுவானம்ங்கிற அந்த இலக்கிய அமைப்பை பற்றி நான் சார்ட்ட கேட்டேன். 2008லேருந்து ஆரம்பிக்கும், 12 கொரோனா காலத்தில் அப்புறம் இலக்கிய இதழ் நடத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். நான் பார்த்து ரொம்ப வியந்து போகிறேன். நாங்கள் வந்து பள்ளியில் ஆசிரியராக இருந்தாலும் இதில் வந்து இதில் உள்ள ஒரு நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு வாசிப்பு வட்டம் ஆரம்பித்தோம். அதுவே நடத்த முடியாமல் இமை இலக்கிய வட்டம்னு ஒன்று ஆரம்பித்தோம். அவ்வளோ ஆசிரியர்கள் தான், அவங்ககிட்டயே நடத்த முடியல, அவ்வளோ கஷ்டம். ஸோ அந்த தொடுவான இலக்கிய அமைப்பை நடத்துகிற உங்கள் அனைவரையும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். முதல்ல அந்த தொடுவானங்கிற பேரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் எப்போவுமே அந்த பேர் காரணம் தமிழில் வந்து நிறைய சொற்கள் வந்து காரண பெயராக தான் இருக்குது. இடுகுறி பெயர்கள் கொஞ்சம் தான், எல்லாமே காரண பெயர்கள் தான் நிறைய. தொடுவானம் அப்படிங்கிறதுனா என்ன வகையான பெயராக இருக்கும், ஏன் இப்படி பேரை வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதுல நான் யோசித்து பார்க்கும்போது தொடுவானங்கிறது ஒரு அழகான ஒரு வினைத்தொகை, முக்காலம் காட்டக்கூடிய ஒரு வினைத்தொகை. தமிழில் வினைத்தொகைன்னா நமக்கு தெரியும், மூன்று காலத்துலேயும் காட்டக்கூடியது. தொடுகின்ற வானம், தொட்ட வானம், தொடும் வானம். ஸோ அதனால் மூணு காலத்துலேயும் இது இருக்கும். இன்னும் அது எதிர்காலத்துலேயும் அது வளர்ந்து வரும் அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகமே இல்லை. அதுக்காக கூட அதை வச்சிருக்கலாம். ஆனால் தொடுவானம்ங்கிறதே வந்து ஒரு கற்பனை. ஆக்சுவலாக அது தொடுவானம், வானத்தை எங்கேயும் தொட முடியுமா? அது ஒரு கற்பனை, கற்பனையான ஒரு பெயர், உண்மை கிடையாது. ஸோ கற்பனையான ஒரு பெயராக இருந்தாலும் அது அவ்வளவு அழகு. கற்பனை தான் அழகு. அறிவியலுக்கு வந்து உண்மை தேவை. அறிவியலுக்கு உண்மை இருந்தால் மட்டும்தான் அறிவியல் ஒத்துக்கிறோம். கலை அப்படி கிடையாது. கலைக்கு கற்பனை தான் தேவை. கற்பனைங்கிறதே ஒரு வகையான பொய், முலாம் பூசப்பட்ட பொய் தான் கற்பனை. ஸோ பொய் தான் கலையை உருவாக்குது. ஸோ அறிவியல் வந்து இதயம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா அறுவை சிகிச்சை பார்த்தா அறிவியலை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கலை ஒரு நல்ல இசையை கேட்டு ஒருத்தர் கண்ணிலேருந்து வர்ற ஒரு கண்ணீரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அவருக்கு இதயம் இருக்குங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கலைங்கிறது ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயம். அறிவியலை விட கலைங்கிறது மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு கலை தேவை, இலக்கியம் தேவை, இசை தேவை. இது எல்லாம் இருந்தால் தான் மனிதன் மனிதனாக வாழ முடியும். இல்லாட்டினா அவனும் ஒரு மிருகம் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்க முடியும். ஸோ அந்த வகையில் அந்த தொடுவானங்கிற அந்த இலக்கிய அமைப்புக்கு என்னுடைய நன்றிகள். அப்புறம் நான் வந்த தலைப்புக்கு வந்துக்கிறேன், வண்ணதாசன் பற்றி. வண்ணதாசன் ஒரு பெரிய ஆள். அவரை பற்றி பேசுகிறதுக்கு இந்த எளியவனுக்கு வந்து அந்த அளவுக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் அவருடைய படைப்புகள் சில படித்தது மூலமாக ஐயா வந்து நேரடியாக ஐயாவை பார்த்துருக்காங்க, நேரடியாக பார்த்து பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு நமக்கு இது இல்லை. எழுத்து வழி நான் உணர்ந்த வண்ணதாசனை உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம். நான் எழுத்து வழி தான் நான் அவரை பார்க்க முடியும், நேரில் பார்த்தது கிடையாது. வண்ணதாசன் பேர் அது கூட நம்ம எல்லாமே நான் பேரை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறோம். தம் சொற்கள் வந்து ஆமாம், கல்யாண்ஜிங்கிறது அவருடைய கவிதைக்கு அவர் வச்சிருக்க பேர்.
அதான் கல்யாண்ஜிங்கிற பேர்ல எழுதுவோம். ஆமா ஆமா.
ஸோ வண்ணதாசங்கிறது அவருடைய புனை பெயர். ஸோ புனை பேர் வைக்கிறதுங்கிறதே ரொம்ப யோசிச்சு தான் வைப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்க, பாரதிதாசன், பாரதியாரை ரொம்ப பிடிச்சதுனால பாரதிதாசன் வச்சுருக்காரு. சுரதா, சுப்பு ரத்தினதாசன், பாரதிதாசனுடைய ரொம்ப பிடிச்சதுனால அவர் சுரதான்னு வச்சுருக்காரு. இப்போ வண்ணதாசன் எதுக்கு வண்ணத்துக்கு வண்ணம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு? வேறு எதையுமே சொல்லாமல் வண்ணத்தை பற்றி ஏன் அவ்வளோ இதாக பேசியிருக்காருன்னு அப்போ நான் யோசித்தேன். வண்ணத்துக்கு மேலே அவ்வளோக்கு என்ன ஒரு விஷயம், வண்ணம் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, ஒரு கலர் அவ்வளோதானே அப்படின்னு பார்த்தா, ஆனால் வண்ணங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய தூத்துக்குடியில் உள்ள ஒரு நாவலாசிரியர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நுழைவாயில்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு, முகமது யூசுஃப்னு. படிச்சிருப்பீங்க, படிக்கலைன்னா அது கண்டிப்பாக படிங்க. தூத்துக்குடிய சமகால வரலாறு, முன்ன ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வரலாறை அருமையாக ஒரு நாவலாக எழுதியிருக்காரு முகமது யூசுஃப்னு சொல்லி நுழைவாயில்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதில் அவர் வந்து அந்த வண்ணத்தை பற்றி அவர் சொல்கிறார். அவுரி ஏற்றுமதி தான் தூத்துக்குடியில் ரொம்ப முக்கியமான விஷயம். தூத்துக்குடி வந்து வளர்ந்ததுக்கு காரணமே அவுரி ஏற்றுமதி, அப்புறம் அந்த முத்துக்கள் ஏற்றுமதி அதுவும் இருக்குது. அவுரி வந்து எதுக்கு வெளிநாட்டுக்காரன் அவுரியை வந்து அவ்வளோ அதிகமாக வாங்கிட்டு போனான் அப்படின்னா, வண்ணம், அவுரியிலேருந்து சாயம், அந்த சாயத்தை தயாரித்து அந்த சாயத்தை பிரிஞ்சு எடுக்கிற அந்த இதுக்காக தான் வண்ணத்து மேலே கொண்ட அந்த அன்பால் தான், அந்த ஆசையால் தான் அவன் வந்து அந்த அவுரி வந்து அதிகமாக ஏற்றுமதியாச்சு, அதனால தான் தூத்துக்குடி வளர்ந்துச்சு அப்படின்னு அவர் எழுதியிருந்தார். அவர் இப்போ ஒரு அவருடைய வலைத்தள காணொலியில் கூட அவர் வந்து வண்ணங்கள் ஒரு ராஜ போதை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ உண்மையிலே வண்ணங்கள் வந்து அவ்வளோ இது. யோசிச்சு பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு கலர் கல் போட்டால் நம்ம வாழ்க்கையே மாறிடும் நம்ம நிறைய பேர் நம்புகிறோம், அப்படி தானே? ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த கலர் கல் போட்டால் அவங்க முன்னேறிடுவாங்க, இந்த கலர் கல் ஸோ அந்த கலர் வண்ணம் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ வண்ணம் அப்படிங்கிற அந்த அதனுடைய இதைத்தான் அவர் வந்து இன்னும் நீங்கள் போனீங்கன்னா ஒரு மனநல மருத்துவர்கிட்ட நம்ம மனநிலை சரியில்லைன்னா நீங்கள் போனீங்கன்னா அவர் முதல்ல கேட்குற கேள்விகளில் ஒன்று, உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு கேட்பார். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன, உங்களுடைய பிடிச்ச வண்ணத்தை வச்சு உங்களுடைய மனநிலையை அவர் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவார். மனநல மருத்துவர்கிட்ட போனோம், நம்ம போனதே கிடையாது, அப்படி படித்ததுனால சொல்கிறேன். ஸோ அதனால் அப்படி போய் அந்த வண்ணத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. நம்மளுடைய மனநிலையை காட்டக்கூடியது வண்ணம். அமைதியாக இருந்தோம்னா உள்ள ஒரு நீலம், நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா நெத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுடர் அந்த ஒரு ஒரு மாதிரி கலரில் நமக்கு வரும். அது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம அந்த அளவுக்கு போகலை. ஸோ அந்த வண்ணம், எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு வண்ணத்தோடு இருக்காங்க. எல்லாரும் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வண்ணதாசன் பேர் வச்சிருப்பாரோன்னு நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட நான் கேட்கல, நானாக நினச்சிக்கிறேன். எல்லா வகையான மனிதர்களையும் அவர் பிடிச்சிருக்கு அவருக்கு. ஸோ அதனால தான் அவர் வண்ணதாசன் பேர் வச்சிருக்காரு. மனிதர்களில் இத்தனை நிறங்களான்னு நம்ம படம் கூட பார்த்துருக்கோம். ஸோ அப்படி அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மனிதர். எல்லா மனிதர்களையும் அவருடைய கதைகள் எல்லாமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு மனிதம் நிரம்பி வழியும். மனிதர்கள் தான் அந்த கதைகள் ஃபுல்லாகவே மனிதர்கள் தான். அவர் கதைகளில் எதிரிகளே பெரிய ஒரு பெரிய குற்றச்சம்பவமோ அல்லது பெரிய எதிரிகளோ இருக்கவே மாட்டாங்க. வில்லனே இல்லாத கதை அது. அவர் எழுதுகிற கதைகள் எல்லாமே ஃபுல்லாகவே நல்ல மனிதர்கள். அந்த சம்பவங்கள் வழியாகவே அவர் நினச்ச அந்த உணர்வுகளை கடத்த முடிகிற ஆள். ஸோ கதைங்கிறது நான் நினச்ச எழுத்தாளருங்கிறத நான் நினச்சதை மற்றவங்களுக்கு கடத்துறது தான், எழுத்து வழி கடத்துறது தான் அவருடைய வெற்றி. அப்படி பார்க்கும்போது அவர் அவருடைய மனசில் நினச்ச அந்த மனித அந்த உணர்வை அழகாக வெளிப்படுத்திடுவார். எல்லா கதைகளுமே அப்படி தான். எல்லா கதைகள்லையுமே அவர் வந்து தன்னுடைய மன உணர்வை வந்து எளிதாக கடத்த முடியும். மொழி ஆளுமை, அதிகமான ஆளுமை, சொற்களஞ்சியம், நிறைய சொற்களஞ்சியம் அவருடைய கதைகளில் நிறைய இருக்கும். நீங்கள் படிச்சீங்கன்னா அவ்வளவு சொற்கள் இருக்கும். கதைகள் வந்து அவ்வளவு ஒரு நீங்கள் படிச்சிருப்பீங்க, நீங்கள் எல்லாம் பெரிய ஆள் படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. நான் அவரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா இன்னும் நான் உணர்ந்ததை நான் பேசுகிறேன், நீங்கள் அனுபவிக்கணும், வண்ணதாசனை படிக்கணும். படித்தாதான் அவரை பற்றி நான் இது பண்ணி நான் சாப்பிட்டுட்டு நான் நல்லா ருசியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சாப்பிட்டா தான் அதோடைய ருசி தெரியும். ஸோ அதனால் வண்ணதாசனை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். அதில் படிக்கும்போது நீங்கள் அதில் உணர்ந்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு மனிதம் ஃபுல்லாகவே, அவங்க அப்பா வந்து மார்க்சிய அறிஞர், பெரிய ஆள், தீக்காசி. அவரும் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காரு 2000இல். திறனாய்வு மதிப்புரைகள் பேட்டிகள் அப்படிங்கிற ஒரு நூலுக்காக அவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கார். அவர் பயங்கரமான ஒரு மார்க்சிய அறிஞர். அவருடைய புதல்வன் தான் ஐயா வண்ணதாசன். அவருடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். ஆகஸ்ட் 22 1946 பிறந்திருக்கார், 46. ஸோ திருநெல்வேலி தான், நெல்லைக்காரர் தான். வங்கியில் வேலை பார்த்தவர். தூத்துக்குடியில் வங்கியில் கிளையில் பணிபுரிஞ்சிருக்கார். ஸோ அப்போ அந்த வகையில் நம்மளாம் பெருமைப்பட வேண்டும். ஒரு சாகித்ய அகாடமி பெற்ற ஒரு எழுத்தாளர் நம்முடைய ஊரில் பணியாற்றியிருக்கார். விஓசி காலேஜ் பக்கத்தில் தான் தங்கி இருந்திருக்காரு. அதையும் அவர் சிறுகதையில் குறிப்பிட்டிருக்கார் நிறைய இடத்துல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இது. ஆனால் அவங்க அப்பாட்டேருந்து அவர் அந்த மார்க்சியத்தை எடுத்துக்கல. மார்க்சியங்கிறது போராட்டம், எதை எடுத்தாலும் போராட்டம், போராட்டம் மூலம் தீர்வு. போராட்டம்னா அவங்களுடைய கதைகள், அவங்களுடைய எல்லாமே வந்து போராட்டம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனே இது பண்ணுறது. ஆனால் அவர் அந்த ஒரு கருத்துருவை அவர் வாங்கவே இல்லை. அவர் சொந்தமாக அவருக்கு ஒரு பணி, அவர் ஒரு பாதையை வகுத்துக்கிட்டார். ஸோ அந்த பாதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பாதை, இனிமையான பாதை. சில வண்ணதாசனுக்கு மேலே சில பேர் குற்றச்சாட்டாகவே இது வச்சாங்க. ஒரு போராட்டம் நடக்கு, எளியவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அதை பற்றி அவர் எதுவுமே பேச மாட்டார். ஆனால் அந்த நெல்லையில் வைக்கிற அந்த சொதி குழம்பு டேஸ்ட்டு பற்றி அவர் ஒரு பக்கத்துக்கு எழுதுவார் அப்படிங்கிற மாதிரி கூட அவர் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் அதை அவர் அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் உணர்ந்ததை தான் நான் எழுத முடியும் அப்படிங்கிறார். ஸோ அது வந்து அவருடைய பாணி, அதை நம்ம ஒத்துக்கிட்டோம், அவர் மேலே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஸோ நான் உணர்ந்ததை நான் எழுதணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ அவரை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சொன்ன மாதிரி வில்லன் இல்லாத கதை எழுதுகிறவர். நம்ம பிரபு சாலமன் படம் எடுப்பார், பார்த்துருப்பீங்க. அவருடைய படத்தில் எல்லாமே வில்லனே இருக்க மாட்டாங்க. கும்கி படம் பார்த்தீங்கன்னா அந்த யானை அந்த இது அதுதான் வில்லனே ஒழிய வேறு யாரும் வில்லன் கிடையாது. தொடரி படம் அந்த மாதிரி நிறைய. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள், ஃபுல்லாகவே அன்பு அன்பு அன்பு, கனிஞ்சு போய் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கனிவாக இருப்பார். அந்த இப்போ நான் முகநூலில் அவரை பின்தொடர்ந்துட்டு இருக்கேன். இப்போ அவர் அவ்வளோவா எழுதுறதில்லை, இப்போ வரைய ஆரம்பிச்சிட்டார். அவர் பென்சில் ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வரைகிறார். ஸோ ஒரு சின்ன இதுலேருந்து பெரிய இதுக்கு போயிட்டார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மொழிங்கிறது ஒரு சின்ன இது. இப்போ தமிழ்னா தமிழ் படித்தவங்களுக்கு மட்டும்தான் வண்ணதாசனை தெரியும். ஆனால் ஓவியங்கிறது உலகளாவிய ஒரு மொழி, யார் வேணால் பார்த்து அதை ரசிக்கலாம். ஸோ ஓவியங்கிற அந்த ஒரு பொது மொழிக்கு போயிட்டார், அடுத்த லெவலுக்கு போயிட்டார். இப்போ அவ்வளோவா எழுதுறதுல எழுதுறாரு, ஆனால் அந்த முகநூலில் எழுதுறது தான் எழுதுறது. இப்போ புதுசாக ஒன்றும் அவ்வளோவா எழுதுறது இல்லை. இப்போ வரைய ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு கனிஞ்சு போயிட்டார். ஸோ அது மனம் கனிந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கார். அவரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவர் மேலே நம்மளால் கோவப்படவே முடியாது. பார்த்தா கோவப்படவே அப்படி ஒரு என்ன சொல்ல, அவ்வளோ ஒரு முகத்திலேயே அவர் கனிவாக இருக்கும். அவருடைய கதைகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில கதைகளை மட்டும் நான் ஒரே ஒரு கதைகளை மட்டும் வேணால் நான் சொல்லிடுறேன். அவர் வந்து சாகித்ய அகாடமி வந்து 2016 வாங்கின அந்த சிறு இசை அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு அறிமுகம் மட்டும் கொடுக்குறேன். நீங்கள் அதை அதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற அதை உள்வாங்கிட்டு நீங்கள் அதை படிக்க ஆரம்பிக்கலாம். வண்ணதாசனை பற்றி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். நிறைய இருக்குது அவருடைய புத்தகங்கள். 13 கதை சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்கார், 5 கவிதை தொகுப்பு எழுதியிருக்கார், 2 கட்டுரை தொகுப்பு எழுதியிருக்கார், ஒரு கடிதங்கள் தொகுப்பு எழுதியிருக்கார். ஸோ நிறைய எழுதியிருக்கார். நீங்கள் நிறைய படிக்கலாம். வண்ணதாசன் மூலமாக நம்ம வந்து இன்னும் நம்மளுடைய மனிதநேயத்தை வளர்த்துக்கலாம். அந்த இந்த சிறு இசை அப்படிங்கிற ஒரு அந்த கதையை மட்டும் நான் உங்களுக்கு சின்னதாக அதையும் ஒரு இதாக கொடுக்குறேன். ஸோ அந்த கதையில் அவர் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்காருன்னா, மூக்கமாச்சி இங்கே எங்கள் வீட்டில் வந்த இடத்துல மூக்கமாச்சி எங்கள் வீட்டில் செத்துட்டா, செத்ததை பற்றி நாங்கள் யாரும் வருத்தப்படலை அப்படின்னு ஆரம்பிக்கார். அவருடைய கதையே அப்படி தான். அப்போ வருத்தப்படணும்னு அப்போ ஆட்சி மேலே கோபமானேன்னா இல்லை. அவங்க ஆட்சிங்கிறது அவங்க ஆட்சி அம்மா ஆட்சியோட தங்கச்சி, அம்மா ஆட்சிக்கு ஒன்று விட்ட தங்கச்சி. ஸோ அவங்க வந்த இடத்துல வீட்டுக்கு வந்த இடத்துல இறந்து போகிறாங்க. இறந்து போகிறது அவங்க அம்மா ஆட்சி இருந்த ரூம்லேயே இறந்து போகிறாங்க. ஸோ அப்போ அதை பற்றி அவர் எழுதுறாரு. அப்போ அவங்க வீட்டில் எல்லா அதுக்கான எல்லா அவங்க அடக்கத்துக்கான எல்லாத்தையும் ஆரம்பிக்கும் போது அவர் பழைய நினைவுகளை அவர் எழுதுறாரு. அம்மா அந்த மூக்கம்மாச்சி கூட உள்ள நினைவுகள். மூக்கம்மாச்சிக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா எங்கள் அத்தான் பேர் விட்ட ஆயா அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ அதாவது அவங்க அம்மா தாத்தாவோட பேர் தான் இவருக்கு, அதனால் அவங்களுக்கு அத்தான் முறை வரும்ல, எங்கள் அத்தான் பேர் வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்களுக்கு சிறு வயதில் கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரொம்ப ஒரு மாதத்துக்குள்ளேயே கணவர் இறந்துடுறாரு. அதாவது ஒரு பௌர்ணமிக்கு கல்யாணம் முடிஞ்சு அடுத்த பௌர்ணமிக்குள்ளே அவள் தாலி எடுத்துட்டா அப்படின்னு அவங்க ஆட்சி சொன்னதாக அவர் எழுதியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வாழவே இல்லை அவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டி. அதனால் யாரும் அவ்வளோ உறவுகள் இல்லை. அப்படி சொந்தக்காரங்க வீட்டுக்கு மாறி மாறி போயிட்டே இருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இங்கே வந்து இவங்க வீட்டில் இருந்து, இவங்க வீட்டில் வந்த உடனே சும்மா இருக்கிறது கிடையாது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்கல பாத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவுறது, புளி போட்டு தேய்க்கிறது, அப்புறம் திருகளை வச்சு உளுந்து திரிக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கும். திருகளை போட்டு முழு உளுந்தை போட்டு இப்படி திருக்குனோன்னா அது ரெண்டு ரெண்டாக உடையும். கருப்பாக இருக்கிறது கருப்பும் வெள்ளையுமா மாறும். அப்படி அழகாக அவர் எழுதியிருப்பார். அப்புறம் புளியெல்லாம் காய வைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள் ஏன் இப்படி கடந்து செய்கிறீங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது கூட ஓடுற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது அப்படின்னு. அந்த காலத்து ஆளுக்கு அப்படி தான். எங்கள் ஆச்சி கூட அப்படி தான். ஒரு வேலை கடைசி வரைக்கும் அவளே அம்மியில் எங்கள் ஆச்சி துவையல் அரைச்சி தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. நாங்கள் மிக்சியில் அரைச்சி தரணும் கூட நான் இதில் தான் அரைப்பேன்னு சொல்லுவேன். நான் ஆச்சி அரைச்சிட்டு இருந்தான்னு ஒருமையில் பேசுகிறேன் எனக்கு ஏங்க அது வந்து ஒரு நெருக்கத்தின் பால் உள்ள அந்த இது ஒருமை கிடையாது, அது நெருக்கம். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் அப்படி தான். இப்போ பழைய காலத்து ஆட்கள் அப்படி தான். நம்ம தான் இப்போ மிக்சி இல்லைன்னா கரண்ட் இல்லைனாலும் நம்ம இன்வெர்ட்டரில் போட்டாவது நம்ம அரைக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி இல்லை, அவங்க உடல் உழைப்பு, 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 உழைச்சாதான் அந்த இது. உடம்பும் இரும்பும் இருக்க பால்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. அதாவது உடம்பு நம்ம உழைக்காமல் இருந்தோம் அப்படின்னா பாலாயிரும், இரும்பு அப்படியே பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அது பாலாயிரும். உடம்பும் இரும்பும் இருக்க பால்னு எங்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க எங்கள் அப்பா. ஸோ அந்த மாதிரியான ஒரு உழைப்பாளி அவர். அந்த உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அப்போ ஒரு தடவை இவங்களை ஃபோட்டோலாம் எடுத்துருக்காங்க. அந்த பாட்டியை வேலை செய்யும்போது இவங்க அப்பா புகைப்படத்தில் ஒரு ஆர்வமுள்ள ஆள், அந்த ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்காரு. எடுத்து அவங்க அம்மாச்சிட்ட காமிக்கும்போது இந்த மூக்கம்மாச்சியை பாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாச்சிட்ட காமிச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ கனிஞ்சு போய் இருக்கா பாரு அப்படின்னு அவங்க ஆச்சி சொல்லி இந்த ஃபோட்டோ என்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு அவங்க அம்மாச்சி வாங்கி அவங்க அம்மாச்சி பெட்டிக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அவங்க அம்மாச்சியும் கொஞ்சம் நல்லா தவறிடுறாங்க. இருந்தாலும் மூக்கம்மாச்சி வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. வந்துட்டு வந்துட்டு போகும்போது அவங்க வந்து ஒரு தடவை இப்படி வந்துட்டு இருக்கும்போது கூட அவர் இந்த ஒரு கல்லூர் சித்தப்பா அப்படின்னு அவர் எழுதுறாரு வண்ணதாசன். கல்லூர் சித்தப்பா வந்து ஊழிய தீவனத்துக்கு வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஊழிய தீவனம்னா வேலை செஞ்சு சாப்பிட்ற அந்த இதுக்கு வந்துட்டாளா இப்போ அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு இங்கே தான் இருப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவங்க அப்பா கோவப்படுறாரு. இவங்க அப்பா வந்து வெளியே போ, நீ இந்த மாதிரிலாம் பேசாத, நீ வெளியே போ அப்படின்னு சொல்கிறார். அது அவங்களுக்கு கேட்டுருது, அந்த மூக்கமாச்சி கேட்டுருது. ஆனால் அவங்க வந்து அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் இவன் ஏன் வந்த உடனே சொல்கிறான், வந்து ஒரு தண்ணியை குடிச்சிட்டு சொன்னால் கூட பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே அமைதியாக போய் தொழுவில் போய் கண்ணுக்குட்டியை போய் தடவி கொடுக்குறாங்க. கண்ணுக்குட்டியை அவங்க கையை நக்குது, அந்த ஈரத்தில் அவங்க மூக்கை சீந்துறாங்க. ஆனால் அழுகுறாங்க, அது வெளியே காமிக்காமல் அப்படி போகிறாங்க அப்படின்னு அவங்க சோகத்தை அவங்க இது பண்ணி எல்லாருமே இப்போ தான் மனித நாக்கு இருக்கிறதுலே மோசமான ஒரு விஷயம் மனிதனுடைய நாக்கு தான். ஸோ அந்த மாதிரி அந்த அதை ஒரு இழிச்சொல்ல வசை சொல்ல கூட அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க அடுத்தபடி சாதாரணமாகவே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஒரு தடவை இவங்க அம்மா இவங்க அக்காவுக்கு அந்த எழுத்தாளர் நான் அப்படின்னு அந்த இதுலேயே தான் எழுதுறாரு. ஸோ எங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு அவங்க அக்காவுடைய முதல் தலை குழந்தை வந்து தவறி போகிறாங்க. ஸோ அப்போ தவறி போகும்போது அவர் வந்து அந்த அவங்க அக்கா வந்து கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்படுறாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டு டக்குன்னு ஓடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ஆட்சி தான் கூடவே, இந்த மூக்கம்மாச்சி தான் கூடவே உட்காந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க அக்கா பேசுறது இல்லை. அவங்க அக்காவுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லைனாலும் அவங்க பேசுறது இல்லை. ஆனாலும் இந்த ஆட்சி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க சொல்லும்போது சொல்லணும், பேச்சு தான் ஔடதம், பேச்சு தான் ஔடதம் அப்படிங்க. ஔடதம்னா மருந்துன்னு அர்த்தம். தமிழ் ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம். பேச்சு தான் மருந்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த பாட்டி சொல்லுது. ஸோ உண்மையிலே பேச்சு தான் மருந்து. மனித இனம் வளர்கிறதுக்கே முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா பேச்சு தான் அப்படின்னு சேப்பியன்ஸ்ங்கிற ஒரு நூலில் யுவால் நேவா ஹராரின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. நீங்கள் படிச்சிருப்பீங்க. உலகத்திலே அதிகமாக விற்பனையான ஒரு நூல், ஒவ்வொரு மொழியிலையும் பதிப்பு பெற பெற்ற நூல் சேப்பியன்ஸ்ங்கிற நூலில் மற்ற இனங்கள் ஏன் அழிஞ்சு போச்சு, சேப்பியன்ஸ் ஏன் இன்னும் வந்து இருக்காங்க அப்படின்னா இவங்க எக்ஸ்ட்ரா மற்ற இனங்கள் வந்து உணவுக்கும் பாதுகாப்புக்காக மட்டும்தான் ஒலி எழுப்புறாங்க.
குரங்குகளோ மற்ற எல்லாமே ஒலி எழுப்புது, பாதுகாப்புக்கும் மற்ற இதுக்கு மட்டும்தான் அது. ஆனால் மனிதன் தான் பேச ஆரம்பிக்கும், எக்ஸ்ட்ராவாக பேசுகிறான். நம்ம என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ராவாக சும்மா சும்மா பேசிகிட்டே இருக்கான். அந்த பேச்சு தான் மனிதனை வளர்ந்துச்சு அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். உண்மையிலே பேச்சு தான் மருந்து. சண்டை போடுறதுனால நம்ம பேசினோன்னா சமாதானமாயிடலாம். பேசாமல் இப்படி போனால் தான் இவன் என்ன பெரிய ஆளா அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒன்று இருக்கும், அவங்க வேறு மாதிரி நினைப்பாங்க. இன்னும் அந்த சண்டை கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ பேச்சு தான் ஔடதம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அந்த பாட்டி. சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க அம்மா அந்த தாத்தாவை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அவங்க மூக்கம்மாச்சி நிறைய பேசுகிறாங்க. அவங்க தாத்தா எப்படி ஆள் தெரியுமா, அந்த காலத்தில் சட்டையே போடாத காலத்தில் சந்தன கலர் சட்டை போட்டுட்டு 3 தங்க பொத்தானை வச்சுருக்கோம், உள்ள நூலில் அந்த இதை பொத்தானுக்கு அந்த காலத்தில் அப்படி தான் போட்டிருப்பாங்க. பொத்தானுக்கு இந்த உள்ள நூலை தைச்சி இந்த உள்ள நூலை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அப்படி இருப்பார் ஆள், அப்படி இருப்பார் அப்படின்னு அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, உன் தாத்தா நான் தனியாக இருக்கேன்னு ஒரு நாள் கூட ஏறிட்டு பார்த்தது கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க தாத்தாவை உயர்த்தி சொல்கிறாங்க. ஒரு நாள் கூட இது பண்ணது கிடையாது, ஆனால் எனக்கு தான் அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அது மனித இயல்பு. ஸோ அப்போ அவங்க ஏற்கனவே சிறு வயதிலே கணவனை இழந்துட்டாங்க. அத்தான் வந்து இப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு உணர்வு வந்திருக்கு, எனக்கு தான் அடிச்சுக்கிறோம். ஒரு நாள் எனக்கு கிறுக்கு பிடிச்சி அவர் போட்டிருந்த அந்த ஜிப்பாவை நான் மோந்து பார்த்தேன், நான் மோந்து பார்த்ததை உங்கள் அம்மாச்சி பார்த்துட்டா அப்படின்னு அந்த மனநிலை சரியில்லாத அவங்க அக்காட்ட இவங்க சொல்கிறாங்க. இதை அவர் கேட்காரு, எழுத்தாளர். அவர் தெரியாமல் கேட்டுட்டு இருக்காரு. கேட்கும்போது அந்த மோந்து பார்த்ததை அவங்க அம்மாச்சி பார்த்துட்டா, பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டா, நைட்டு என்னை கெட்டி பிடிச்ச ஆளுதான். இப்போ அந்த அவங்க அம்மாச்சி எவ்வளோ கனிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. இதை பற்றி அவங்க பெரிய ஒரு குற்றமாக எடுக்கலை. அவங்க அதான் கனிஞ்சி இப்போ எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் ஒரு இதில் இருப்பா அப்படிங்கிறத நினச்சி அவங்கள கட்டி பிடிச்சி அழுகுறாங்க அவங்க அம்மாச்சி. அதை பார்த்து அவர் ஆனால் நான் கல் மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு அவங்க முக்கம்மாச்சி சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த கல் மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு சம்பவம் இருக்குது. ஸோ இந்த சம்பவத்தோடு இதை முடிச்சுட்டு அடுத்தால அவங்கள வந்து அடக்கம் பண்ணுற அந்த இதுக்கு வராங்க. மூக்கம்மாச்சி இறந்துட்டாங்க. இப்போ பேப்பரில் போடணும்லப்பா அப்படின்னு இவன் சொல்கிறான். ஆமாம், அப்போ போட்டா வேணும்ல, ஆச்சி போட்டா வேணும்லப்பா, ஆச்சி போட்டா எங்கே இருக்குது, நீங்கள் அன்றைக்கி ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்களப்பா, அது அம்மாச்சி வாங்கி வச்சுருந்தாங்களே அப்படின்னு சொன்ன உடனே அம்மாச்சி ட்ரங்கு பெட்டியில் இருக்கும் போய் பாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாச்சி ரூமுக்கு போகிறார். ஸோ அப்படி போகும்போது அந்த ட்ரங்கு பெட்டியை பார்க்கும்போது ஹார்மோனிய பெட்டி மாதிரி இருக்குது. அந்த பார்க்கும்போது அவர் எழுதுறாரு, அந்த பெட்டி பார்க்க ஹார்மோனிய பெட்டி மாதிரி இருக்குது, எங்கே தட்டினாலும் இசை வர்ற மாதிரியான ஒரு பெட்டி. அதை திறந்து அந்த ஃபோட்டோவை எடுக்க இவங்க உள்ளே இருந்த ஜாமானெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோ எது மேலே இருக்குன்னா அந்த சந்தன கலர் ஜிப்பா மேலே இருக்குது.
அவ்வளோதான், அதோட கதை முடிச்சு. அந்த சந்தன கலர் ஜிப்பா மேலே தான் அந்த மூக்கமாச்சியோட ஃபோட்டோவை அவங்க அம்மாச்சி வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒரு அருமையான ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை கடத்திட்டு போயிருக்கான்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மனித உணர்வுகளை ஒரு அது படித்தோடனே நமக்கு கண்ணில் கண்ணீர் முட்டிடும். அந்த மாதிரியான ஒரு நான் வந்து இப்படி சொல்கிறேன், நீங்கள் படிச்சீங்கன்னா அதை அனுபவிக்கலாம். ஸோ அந்த சிறு இசை, அதுக்கு தான் அவருக்கு நான் சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்கு. அந்த சிறு இசைங்கிற அந்த ஒரு சிறுகதை, அது போக இன்னும் நிறைய எழுதியிருக்கார் அவர். நம்ம சொல்லணும்னா நிறைய நேரம் ஆகிட்டு. ஸோ சின்ன முதல் சின்ன வரை அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அது நாவல் கிடையாது, ஒரு சின்ன ஒரு குறு நாவல் தான். அவர் எழுதின ஒரே குறு நாவல் அது மட்டும் தான். மற்ற எல்லாமே சிறுகதைகளும் கவிதைகளும் மட்டும்தான். ஸோ அந்த குறு நாவல்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு அவருடைய நண்பர் ஆர் கண்ணன் சொல்கிறாங்க, அவருடைய மனைவி சின்னு. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்குது. வீட்டுக்கு அவங்களும் இவங்களும் போயிருக்காங்க, இவங்க வீட்லேருந்து அவங்க போயிருக்காங்க, அவங்க வீட்லேருந்து இவங்க போயிருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து பேங்கு வேலைங்கிறதுனால 2 வருஷமாக மாற்றலாகி போயிட்டு திரும்ப இங்கே வராரு. இங்கே வரும்போது யாரோ சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டு கண்ணன் செத்து போயிட்டான் தெரியுமா, தூக்கு போட்டு செத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் அதிர்ந்து போகிறார். ஐயோ அப்போ அந்த சின்ன ஐயோ அப்படின்னு இவங்க மனைவிட்டு சொல்லும்போது அவங்களும் அழுகுறாங்க. ஐயோ அந்த சின்ன சின்ன எப்படி இருப்பா, இவ்வளோ இவ்வளோ அழகாக இருப்பா, அவள் எப்படி இதை தாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு போய் பார்ப்போம், பக்கத்தெருவில் தான் இருக்காளாம், இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கு, அப்போ பக்கத்தில் தான் இருக்கா, போய் பார்ப்போம் அப்படின்னு இவங்க போகிறாங்க, புறப்பட்டு போகிறாங்க. அதை தான் அவர் எழுதுறாரு. அப்படி போயிட்டே இருக்கும்போது அங்கே மங்கமாயி அத்தை அப்படின்னு ஒரு அத்தை இருக்காங்க. சரி அத்தை போகிற வழியில அத்தையை பார்த்துட்டு போயிருமேன்னு உள்ளே போகிறாங்க. அவங்க அத்தை வந்து என்ன சொல்கிறாங்களோ தெரில, சரியா? அதாவது அந்த சின்னு வந்து இப்போ கண்ணனுடைய தம்பி கூட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள பற்றி தவறாக சொல்கிறாங்க. அதான் தவறாக உண்மையும் அதை சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே நீ அவனை கூப்பிட்டு போகாத, இவனை மடக்குனாலும் மடக்கிடுவா அப்படின்னு இவங்க அந்த அந்த பாட்டி சொல்கிறதுனால இவங்க அங்கே போகாமல் திரும்ப கூப்பிட்றாங்க. வா அங்கே போகணும்னு இவர் சொல்கிறாரு, இவங்கள தனியாக கூப்பிட்டு போய் சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு தெரியாது, எழுத்தாளர் வந்து தனியாக வெளியே உட்காந்துருக்காரு, இவங்கெல்லாம் கிச்சனுக்குள்ளே போயிட்டாங்க அத்தை கூட. அத்தை இப்படி சொன்னதுனால நம்ம அங்கே போகணும்னு இவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை வாங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. ஸோ வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஏன் அப்படின்னா சொல்லவே இல்லை, இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் போகக்கூடாது, அவளை பார்க்கக்கூடாது அப்படிங்க. ஸோ அப்போ இவர் வந்து ஒன்றும் தெரியாமல் திரும்ப சரின்னு சொல்லிட்டு இருந்தார். 2 நாள் கழித்து அவர் எதேச்சியாக அவர் பார்க்குறாரு. அவர் போக வேண்டிய ஒரு இடத்துக்கு போக முடியல. அதனால் அவர் அந்த சின்ன வீடு பக்கத்தில் தானே இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துடும் ஒரு 8 அப்படின்னு போகிறார். அது போகும்போது அவங்கள அவங்க அம்மாவை பார்க்குறாரு, இப்போ அவங்கள பார்க்குறாரு. அவங்கள பார்க்கும்போது இவருக்கு என்ன ஒரு மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது. ஸோ அந்த இதை அவர் எழுதுறாரு, அப்படி ஒரு பரவசம் ஏற்படுது அப்படின்னு எழுதிட்டு நான் வரட்டுமான்னு சொல்லிட்டு அவர் வராரு. தெரு மீண்டும் தெருவாகவே இருந்தது அப்படின்னு எழுதி முடிக்கிறார். ஸோ ஒரு சின்ன விஷயந்தான். இதில் வந்து அவர் அந்த நாவல் வழிய பின்னால் அவர் எழுதும்போது அவர் எழுதுவார். என்ன எழுதுவார்னா, இது வந்து நான் எழுதி முடிச்சிட்டேன், அது சேருன்னா சேரு, சந்தனம்னா சந்தனம், இது சேரும் இல்லை சந்தனமும் இல்லை, அவரவர் கைமணல் அப்படின்னு எழுதி முடிக்கிறார். இது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத அவர் எழுதுறாரு. ஸோ அதான் அவருக்கு கடைசியாக வந்து அந்த ஒரு சொன்ன இதை கூட முடிச்சிடுறேன். ஒரு இலக்கியம்ங்கிறது ஒரு இறுக கட்டின மாலையிலேருந்து ஒரு பூவை கூட உதிர்த்துடக்கூடாது. இலக்கியமோ கலையோ எந்த ஒரு விஷயமோ மனிதர்களை பிரிச்சிடக்கூடாது. இறுக கட்டின மாலையிலேருந்து ஒரு பூவை கூட உதிர்த்துடக்கூடாது. அதை வந்து இணைக்கணும். கலையோ இலக்கியமோ அப்போ தான் இருக்கணும் அப்படின்னு அவர் எழுதுறாரு. அதே மாதிரி காற்றும் நீரும் எவ்வாறு வெற்றிடத்தை நிரப்புகிறதோ அதே போல் ஒரு நல்ல வாழ்வுங்கிறது வெற்றிடத்தை நிரப்பணும் அப்படின்னு எழுதிட்டு இதை எழுதுறாரு. சரி, அதே மாதிரி இந்த வாழ்வு வந்து ஒரு அருமையான ஒரு வாழ்வு. இந்த வாழ்வை மனிதர்களோடு இணைந்து வாழ்வோம் அப்படிங்கிறது வண்ணதாசனுடைய இது. ஸோ அவருடைய வார்த்தைகள் வழியாகவே நான் அதை முடிக்கிறேன். இன்னும் அவருடைய கல்யாண்ஜியினுடைய கவிதைகள் நிறைய இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள். கவிதைகள் நிறைய எழுதியிருக்காரு. கல்யாண்ஜிங்கிற பேரில் அவர் கவிதைகள் எழுதியிருக்காரு. ஸோ அந்த கவிதைகளும் நான் அருமையான ஒரு கவிதைகள் இருக்கும். அவர் ஒரே ஒரு கவிதையான நான் சொல்லி முடிச்சிடுறேன். உன் நண்பனை கூட சொல்ல தேவையில்லை, உனக்கு எந்த பூ பிடிக்கும் என்று சொல், உன்னை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சார். வழக்கமாக உன் நண்பனை சொல்லு, நான் உன்னை சொல்கிறேன்னு சொல்லுவார். உனக்கு என்ன பூ பிடிக்கும்னு சொல்லு, அதை நான் வச்சு சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதான் உண்மைதான். பூ பிடிக்காதவங்களே நிறைய பேர், பூவை ரசிக்காமல் கூட நிறைய பேர் இருக்காங்க, ரசிக்காதவங்க இருக்காங்க. ஸோ அப்போது நம்ம அதான் இவங்களை வச்சு நம்ம அதை வச்சே நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு மனதினுடைய நுட்பமான விஷயங்களை வந்து வார்த்தை வழி படிக்கணும் அப்படின்னா நீங்கள் வண்ணதாசனை படிக்கணும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வண்ணதாசனை அறிமுகம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.